வணக்கம் நண்பர்களே. சீதா பேசுகிறத பார்த்து அருணுக்கு சீதா மேலே லவ் வருது. அருணை மாட்டி விடுறதை பற்றி முத்து வந்து மீனாட்ட வந்து சொல்கிறான். அதுக்கு மீனா முத்துவை வந்து திட்டுறாங்க. என்ன உண்மையை வந்து அருண் வந்து புரிஞ்சுக்கிட்டான், அதே மாதிரி மீனாட்ட முத்து என்னென்ன விஷயத்தை எல்லாமே சொன்னான், ஸ்ருதி வந்து என்ன வேலை பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Arabian Aani சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை வந்து எப்பவுமே கொடுங்க. அருணோட வீட்டுக்கு சீதா வந்து போயிருக்காங்க. அப்போ அங்கே போனப்போ அருண் வந்து சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு சீதா வந்து அருண்கிட்ட என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ அருண் வந்து என்ன சொல்கிறான்னா, சஸ்பெண்ட் பண்ண விஷயத்தை பற்றி வந்து சொல்லிட்டு இருக்கான். எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சீதா வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நான் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு மெடிக்கலுக்கு டேப்லெட் வாங்க போனேன். அப்போ டாக்டர் கால் பண்ணனால அதனால் நான் பேசிகிட்டே ஹெல்மெட் போடாமல் போயிட்டேன். அதை வந்து ஒரு ரவுடி வந்து வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து போட்டிருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தான் ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவீங்களே, நீங்களே இப்படி போகலாமா அப்படின்னு வந்து சீதா கேட்குறாங்க. அப்போ அருணோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி அருணுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ சீதா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க, நீங்கள் தான் அம்மா கூட வந்து இருக்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இந்த மூணு நாள் உங்கள் அம்மா கூட இருந்துட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சீதா வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சீதா போனதுக்கப்புறம் சீதாவை பற்றி அருண் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அங்கே முத்து வீட்டுக்கு வந்து மீனாட்ட வந்து ஸ்வீட் கேட்குறான். என்ன விஷயம் என்ன அப்படின்னு வந்து மீனா வந்து கேட்ட உடனே அங்கே நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து முத்து சொல்கிறான். அப்போ அப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நல்ல வேளை நான் எதுவும் ஸ்வீட் எதுவும் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு வந்து முத்து கேட்டதுக்கு, அவர் என்ன அவசரத்தில் வந்து மெடிக்கல் ஷாப் போயிருக்காங்களோ, என்ன பிரச்சனையோ என்னமோ, நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து மீனா வந்து திட்டுறாங்க. அப்போ முத்து என்ன சொல்கிறான்னா, அன்னைக்கு நானும் தான் வந்து நோ என்ட்ரியில் அவசரத்தில் வந்து போனேன், எனக்கு மட்டும் ஃபைன் போட்டார்ல அப்படின்னு வந்து முத்து கேட்டதுக்கு அது அவங்களோட வேலை அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. அப்போ நான் இதை பண்ணக்கூடாதா அப்படின்ட்டு முத்து கோவப்படுறான். அவங்களுக்கு ஒரு சட்டம் நமக்கு ஒரு சட்டமா, எனக்கு அதெல்லாமே தெரியாது அப்படின்னு கத்தி பேசிடுறான். அதுக்கு மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, புருஷன் தப்பு பண்ணனா பொண்டாட்டி கண்டிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு அன்பா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் முத்து வந்து மீனாவை கூட்டிகிட்டு போய் கார் டிரைவ் பண்ண சொல்லி கொடுத்துட்ருக்கான். ஃபர்ஸ்ட் உட்காந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது மீனா வந்து சரியாக வந்து கார் ஓட்டாதனால முத்து மீனாட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து ஸ்ருதி வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதை நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போட போகிறேன், அப்போ இதை பார்த்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனா கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போதே எகெயின் அண்ட் எகெயின் ஒரே தப்பை வந்து செய்யறனால முத்து டென்ஷன் ஆகி மீனாவை வந்து திட்டுறாரு. இதனால கடுப்பான மீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு தெரியாத விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கும்போது இப்படி தான் வந்து திட்டிட்டு இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னையே இப்படி திட்டுறீங்கன்னா உங்ககிட்ட டிரைவிங் கற்றுக்க வரவங்களையும் இப்படி தான் வந்து திட்டுவீங்களோ, அப்போ அவங்க எப்படி உங்ககிட்ட டிரைவிங் கற்றுக்க வருவாங்க, அன்றைக்கி நீங்கள் பூ கட்ட வந்தீங்க, அப்போ எப்படி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னு மீனா கேட்டதும் முத்து என்ன சொல்கிறான்னா, மீனா குட்டி செல்லம் கேர் வந்து அப்படி போடுங்க இப்படி போடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். அங்கே டான்ஸ் கிளாஸில் விஜயா, பார்வதி, சிந்தாமணி இந்த மூணு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரதியும் ரதியோட லவ்வரும் ரெண்டு பேருமே வந்து வெயிட் மிஷினை வந்து வாங்கிட்டு வராங்க. அதை பார்த்த உடனே விஜயா வந்து என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டான்ஸ் கிளாஸில் எல்லாருமே அவங்க பாடியை வந்து ஃபிட்டாக ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம டெய்லியும் பார்த்தா நம்மளோட ஹெல்த் வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்ன உடனே இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு விஜயா வந்து அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து வெயிட் செக் பண்ணுறாங்க. இப்படிதான் இன்றைக்கி வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. நம்மளும் வந்து டெய்லி வெயிட் பார்த்தா ஹெல்த்தியாக இருப்போம். நம்ம வந்து ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் தான் வந்து இருக்கணும். எல்லா லேடிஸுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா five point four, five point five, five point six அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து மோஸ்ட்லி வந்து இருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஃபூட்டில் வந்து யாரெல்லாம் இருக்காங்களோ அது வந்து சென்டிமீட்டர் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணணும்னா one sixty four point five nine two நான் இங்கே காமிக்கிற மாதிரி தான் வரும். ஸோ அது ரவுண்டப்பாக ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரடை வந்து மைனஸ் பண்ணனா வர்ற வெயிட் தான் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுதான் வந்து ஃபிட் அண்ட் ஹெல்தி. நான் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வெயிட்டை உங்கள் ஃபுட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு இதே மாதிரி கேல்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் COMMENT பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணி சப்போர்ட்.